இந்த லக்ஷ்மி தேவி வந்து எனர்ஜைஸ் பண்ணின லக்ஷ்மி தேவி. அதாவது வந்து லக்ஷ்மி மந்திரம், குபேர மந்திரம், லக்ஷ்மி காயத்ரி, லக்ஷ்மி சகஸ்ரநாம அர்ச்சனை எல்லாம் பண்ணின லக்ஷ்மி தேவி பயங்கர பவர்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து கல்லாப்பெட்டி மேலேயோ இது மேலேயோ வச்சுக்கலாம். நைன் இன்ச்சு இருக்குது ஹைட்டு. உங்களுக்கு வித்து வந்து ஒரு த்ரீ ஃபோர் இன்ச்சஸ்க்கு இருக்கும். நல்லா வந்து பவர்ஃபுல்லாக இருக்குது. எங்கள் வீட்டிலலாம் நான் வச்சுருக்கேன். இதில் வந்து கலர்லேயும் வரும், இல்லைனாக்கா ஒயிட்டில் இருக்குது. பூஜை பண்ணினதே இருக்குது. Ninety days forty eight days எல்லாம் பூஜை பண்ணது இருக்குது. ரொம்ப பவர்ஃபுல்லு. நீங்களும் வந்து லக்ஷ்மி காயத்ரி மந்திரம் எல்லாம் சொல்லி இதை நீங்கள் வந்து ஒரு வீட்டில் ஒரு ஒருத்தங்க இருக்காங்க, ஒரு பெரியவங்க இருக்காங்க நம்மளை பார்த்துக்கிறதுக்கு, அந்த மாதிரி நீங்கள் வச்சுருந்தீங்கன்னாக்கா சூப்பராக உங்களுக்கு வந்து பணம் இதுவே இருக்காது. அஷ்ட ஐஸ்வர்யமும் நல்லா வந்து சேரும். ரொம்ப நல்லாயிருக்கும். இதோட இது வந்து காஸ்ட் வந்து உங்களுக்கு சிக்ஸ் தௌசண்ட் ருபீஸ் கிட்டக்க வருது. உங்களுக்கு மார்பிளில் இது ரொம்ப நல்லாயிருக்கு. ரொம்ப நல்லா எனக்கு நான் வந்து பண்ணி எங்கள் வீட்டில் வச்சுருக்கேன். அதே மாதிரி வந்து நிறையா பேருக்கு வந்து கேட்குறவங்களுக்கு மட்டும்தான் கொடுத்துருக்கேன். இப்போ நான் வந்து உங்களுக்கும் கொடுக்கலாங்கிற ஒரு அபிப்பிராயத்தில் இதை போட்டிருக்கேன். பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்கி எல்லாருமே நல்லா அஷ்ட ஐஸ்வர்யங்களோட சந்தோஷமாக இருங்க. எல்லாமே கிடைக்கும். ஒரு வீட்டில் ஒரு அம்மா மாதிரி இருந்து உங்களுக்கு எல்லா இதுவுமே கொடுப்பாங்க. அந்த மாதிரி வியாபாரம் பண்ணுறீங்கன்னாக்கா வியாபாரம் பண்ணுற இடத்துல கல்லாப்பெட்டி மேலே வச்சாக்கா இன்னும் ரொம்ப சூப்பராக இருக்குது. வச்சு பாருங்களேன், நல்லாயிருக்கும். இது பூஜை பண்ண பண்ண வந்து ஃபேஸில் வந்து ஒரு களை தானாகவே வர ஆரம்பிச்சிடுத்து. நீங்கள் ஜூம் பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லா களை வந்துடுச்சு. அதாவது பூ மந்திரங்கள் ஏற ஏற அதுக்கு வந்து உயிர் வரும்பாங்க சிலைங்களுக்கு. அந்த மாதிரி வந்து அதுக்கு ஒரு களை உயிர் எல்லாமே வர ஆரம்பிச்சுடுத்தா எனக்கே வந்து ஒரு ஒரு சிலையும் யாராவது கேட்கும்பொழுது ரொம்ப வந்து கொடுக்கணுமேன்ட்டு அப்படியே மனசை கஷ்டப்பட்டுன்னு தான் கொடுப்பேன். அவ்வளோ வந்து அதுக்கு வந்து ஒரு உயிர் வந்திருக்கு. அவ்வளோ நல்லா இருக்குது அது.